சென்னையில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட கார் பரபரப்பு காட்சி. கார் கண்ணாடியை உடைத்து போலீசார் வெள்ளத்தில் சிக்கிய நபரை பத்திரமாக மீட்டுள்ளனர். சென்னை மதுரவாயல் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் அருகே அடையாளப்பட்டு கூவம் தரைப்பாலம் கனமழை காரணமாக முழுவதுமாக வெள்ள நீரில் மூழ்கிய நிலையில் இன்று காலை நான்கு மணி அளவில் முகப்பேரை சேர்ந்த சுனில் வர்கீஸ் என்ற நபர் தனது சொகுசு காரில் தரைப்பாலத்தில் கரை புரண்டோடும் வெள்ள நீரில் ஆபத்தை உணராமல் கடக்கும் முயன்றபோது கார் வெள்ளத்தின் வேகத்தில் அடித்து செல்லப்பட்டு தடுப்புகளில் இடித்து சிக்கியது. அதில் சிக்கி உயிருக்கு போராடிய அந்த சுனிலை மதுரவாயல் போலீசார் பத்திரமாக ஜேசிபி உதவியுடன் கயிறு கட்டி காருடன் சேர்த்து வெளியே இழுத்து மீட்டனர். முன்னதாக கார் கண்ணாடியை உடைத்து போலீசார் வெள்ளத்தில் சிக்கிய நபரை பத்திரமாக மீட்டுள்ளனர். அந்த பரபரப்பு காட்சி தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சி மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தரைப்பாலத்தில் இருபுறமும் போலீசார் கயிறு கட்டி பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்த நிலையிலும் அதிகாலையில் சுனில் காருடன் இந்த தரைப்பாலத்தை தனது சொகுசு காரில் கடக்க நினைத்தபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.